பதினைந்து கோடி ரூபாயில் இரண்டாயிரம் ஆண்டு பழமையான கோவில் திருப்பணி. kumbakonam த்தில் உள்ள ஆதி கும்பேஸ்வரர் கோவிலில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் திருப்பணிகள் தொடங்கப்பட்டு பூமி பூஜை நடைபெற்றது. kumbakonam த்தில் பழமையான ஆதி கும்பேஸ்வரர் கோவிலில் திருப்பணிகள் செய்வதற்காக பூமி பூஜை போடப்பட்டது. இதனையொட்டி சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. சுமார் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் இந்த திருப்பணிகள் நடைபெறுவதாகவும், இதில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ரூபாய் நான்கு கோடியே நாற்பது லட்சம் மதிப்பில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும், மற்ற பணிகள் உபயதாரர்களின் மூலம் திருப்பணி செய்யப்பட இருப்பதாகவும் அறநிலையத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் கோவிலின் திருக்குளம் திருப்பணி செய்ய வாஸ்து பூஜை நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் அறங்காவலர் குழு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அப்படி வச்சுக்கிறேன், நீங்க வச்சுக்க.
வந்த
இது பண்ணுப்பா.
எல்லாம் வல்ல ஸ்ரீ அம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வர பெருமான் திருவருள் துணை நிற்க இன்றைய தினம் வாஸ்து தினமாகிய நன்னாளிலே நமது ஆலயத்தில் கந்த கூபம் என்று சொல்லப்படுகின்ற உற்சவத்திலே தெப்போத்சவமானது முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய இந்த திருக்குளம் திருப்பணியானது அடிக்கல் நாட்டு விழாவோடு துவங்கப்பட்டது. எல்லோரும்.
சமஸ்த சன்மங்களானி சந்து. சரணம் ஸ்ரீ குரு சரணம் ஸ்ரீ குருநாதாய நம ஸ்ரீ வித்யா கணேசாய நம. ரோஜனி கற்பூர ஜோதிய கற்பனை கடந்த ஜோதி கருணே உருவமாகி அற்புத சிரத்தின் மேலாம் சிற்பர யோகமாகும்.